அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரிஷி. அற்புதமான ஒரு 5 ஏக்கராவை தான் இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 250 தென்னை மரங்களோட 5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு தனி வீடு, ஒரு தனி கிணறு, ஒரு தனி சர்வீஸோட இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக சொல்ல போனால் தார் ரோடு முகப்பே ஒரு 500 மீட்டர் டு ஒரு 700 மீட்டர் இருக்குங்க. பிளாட் போடுறதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்தாலும் விவசாயம் செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு இடமா இருக்கு. ஏன்னா நீங்கள் போக்குவரத்தை எளிதாக இந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 250க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இந்த இடத்துல இருக்கு. 5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலத்தின் உரிமையாளர் ஒரு சென்ட் 72,000 ரூபா மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டாக உங்களுக்கு வையப்பமலையிலிருந்து ஒரு 5வது நிமிடம் 10வது நிமிடத்துல இந்த இடத்த நீங்க அடைஞ்சிடலாம். இந்த இடத்தினுடைய தகவல்களை மேலும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நேரில் விசிட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலும் லைக் பண்ணாமலும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் எங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் புது புது தகவல் உங்களுக்கு வந்து சேர்க்க முடியும் எங்களால். ஏன்னா அப்பதான் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு நிறைய வேணுங்கிறதுல இந்த வீடியோ மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்களது விடுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்புக்குரிய ரிஷி.